கன்னட நடிகர் சிவராஜ்குமாருக்கு புற்றுநோய் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிவடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சிவராஜ்குமாருக்கு சிறுநீரகத்தில் புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு சிகிச்சை மேற்கொள்ள கடந்த 18ஆம் தேதி அவர் அமெரிக்கா சென்றார். அங்கு மியாமி மாகாண மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவரது சிறுநீரகம் அகற்றப்பட்டு செயற்கை சிறுநீரகம் பொருத்தப்பட்டது. இவர் தற்போது நலமுடன் உள்ளதாகவும் இன்னும் சில வாரங்களில் பழைய நிலைக்கு திரும்புவார் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சிவராஜ்குமாரின் உடல்நிலை குறித்து விளக்கமளித்த அவரது மனைவி கீதா, இன்னும் 3 அல்லது 4 நாட்களில் சிவராஜ்குமார் ரசிகர்களிடம் பேசுவார் என தெரிவித்தார்.
ನೀವು ಹೆಂಗೆ ನಮಗೆ ಅಭಿಮಾನಿ ದೇವರುಗಳಾಗ್ತಾರೋ, ನಮ್ಮ ಡಾಕ್ಟರ್ ಕೂಡ ಈಗ ನಮಗೆ ದೇವ್ರ ಥರನೇ ಆಗಿದ್ದಾರೆ. ಯಾಕಂದರೆ ಶಿವಣ್ಣ ಅವ್ರದ್ದು ಇದರಲ್ಲಿ ಆಪ್ರೇಷನ್ನು ಚೆನ್ನಾಗಾಯಿತು. ಆಮೇಲೆ ಅವ್ರನ್ನ ಇವಾಗ ICUಗೆ ಶಿಫ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಎಲ್ಲ ಪ್ಯಾರಾಮೀಟರ್ಸ್ ಡಾಕ್ಟರ್ ನಿಮಗೆಲ್ಲನೂ ಎಕ್ಸ್ಪ್ಲೇನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಈಗ. ಸೊ ನೀವೆಲ್ಲರೂ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಅವ್ರಿಗೋಸ್ಕರ ನೀವು ಪೂಜೆಗಳನ್ನ ಮಾಡಿದ್ರಿ, ಅವರಿಗೆ ಒಳ್ಳೇದಾಗ್ಲಿ ಅಂತ ಬಯಸಿದ್ರಿ. ಆಮೇಲೆ ದೊಡ್ಡವರು ಅವ್ರಿಗೆಲ್ಲರೂ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿದ್ದೀರಾ ನೀವೆಲ್ಲರೂ. ಇವತ್ತು ಶಿವಣ್ಣವ್ರು ಚೆನ್ನಾಗಾಗಿ ಇವತ್ತು ಆಪರೇಷನ್ ಎಲ್ಲ ಆಗಿ ಸಕ್ಸಸ್ ಆಗೋಕ್ಕೆ ನಮ್ಮ ಡಾಕ್ಟರ್ ಮನೋಹರ್ ಅವರೇ ಕಾರಣ ಅಂತ ನಾನು ಹೇಳಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತೀನಿ. ನಾವಿಲ್ಲಿಗೆ ಬಂದು ಏನನ್ನ ಅಚೀವ್ ಮಾಡಬೇಕು ಅಂತಿದ್ವಿ ಅದನ್ನು ನಾವು ಮಾಡಿದ್ದೀವಿ ನಮ್ಮ ಡಾಕ್ಟರ್ಸ್ ಟೀಮ್ ಮೂಲಕ. ಇನ್ನು ಸದ್ಯದಲ್ಲೇ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಅವರು ನಿಮ್ಮ ಹತ್ರ ಮಾತಾಡ್ತಾರೆ. ಬಟ್ ಅದಕ್ಕೊಂದು ಸ್ವಲ್ಪ ಇವಾಗ ಸ್ವಲ್ಪ ಸುಸ್ತಾಗಿರೋದ್ರಿಂದ ಇನ್ನೊಂದು 3-4 ದಿನದಲ್ಲಿ ಅವ್ರು ಬಂದು ನಿಮ್ಮನ್ನೆಲ್ಲ ಅಡ್ರೆಸ್ ಮಾಡ್ತಾರೆ.
கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு புஷ்பா பாகம் 2 படக்குழு 2 கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கியுள்ளது. கடந்த 4ஆம் தேதி இரவு ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டரில் புஷ்பா பாகம் 2 படம் திரையிடப்பட்ட நிலையில் அதனை காண அல்லு அர்ஜுன் சென்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கி ரேவதி என்பவர் உயிரிழந்தார். இந்த விவகாரம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த ரேவதியின் குடும்பத்திற்கு 2 கோடி ரூபாய் நிதியுதவியை புஷ்பா பாகம் 2 படக்குழு வழங்கியுள்ளது. அல்லு அர்ஜுன் 1 கோடி ரூபாயும் தயாரிப்பு நிறுவனம் மற்றும் இயக்குனர் இணைந்து தலா 50 லட்சம் ரூபாயும் வழங்கியுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்று பிற்பகல் 12 மணிக்கு மண்டல பூஜை நடைபெறவுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை கடந்த மாதம் 15ஆம் தேதி திறக்கப்பட்ட நிலையில் தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சிகர நிகழ்ச்சியான மண்டல பூஜை இன்று பகல் 12 மணிக்கு நடைபெறுகிறது. இதையொட்டி 450 சவரன் எடை கொண்ட தங்க அங்கி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து ஐயப்பனுக்கு காலாபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட உள்ளது.
இரவு 11 மணிக்கு கோயில் நடை அடைக்கப்பட்டு மீண்டும் 30ஆம் தேதி நடை திறக்கப்பட உள்ளது.